Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கிளாஸ் தேர்ட்டி டூ வீடியோ தான் பார்க்குறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம தேர்ட்டி வீடியோஸ் முடிச்சிட்டோம், தேர்ட்டி ஒன் வீடியோஸ் முடிச்சிட்டோம். ஸோ இன்னைக்கு தேர்ட்டி டூ வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, எஸ்பெஷலி சில்ட்ரன் கூட எல்லாருமே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கம்பல்சரி நம்ம லேர்ன் ப English லேர்ன் பண்ணிக்கணும், ஃப்ளூவெண்ட்டாக English பேசணும் அப்படின்றதுனால தான் இந்த சேனலே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு English பேசணும்னு ஆசை இருக்கும், ஆனால் எப்படி பேசணும்னு தெரியாது, என்னென்ன வேர்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதுவே ஒரு இன்சல்ட்டிங்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ யாராவது நம்மக்கிட்ட English இல் பேசுனாங்கன்னா திரும்பி ரிப்ளை பண்ணணும்னு ஆசையாக இருக்கும், ஆனால் நம்மளுக்கு பேசவே தெரியாது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு ஷையாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த ஷை இல்லாமல் ஈவன் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை சில்ட்ரன்ஸாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜென்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த சிக்ஸ்டி டேஸ் சேலஞ்ச் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஜஸ்ட் உங்களுக்கு டென் சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் இந்த சேனலோட மோட்டிவே என்னென்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் மட்டும் தான் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து நம்ம டே பை டே நம்ம யூஸ் பண்ணுற வேர்டிங்ஸ், நம்ம யூஸ் ரெகுலராக போயிட்டுருக்க டைமில் நம்ம ஃபேமிலியில் யூஸ் பண்ணுற வேர்டிங்ஸை வச்சு தான் அதுக்கு எப்படி English மீனிங் சொல்லலாம் அப்படின்றது தான் நான் மோஸ்ட்லி வீடியோவில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்விடேஷன், அதாவது அழைப்பு. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க கெஸ்ட்டு, அவங்கள நம்ம என்ன மாதிரிலாம் சொல்லலாம், அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணலாம், அவங்கக்கிட்ட என்னென்ன பேச வேண்டியது வருமோ அதுக்கான English வேர்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தயவு செய்து உள்ளே வாருங்கள். அப்போ வந்துட்டு நம்ம என்ன சொல்லணும்னா, இப்போ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க, ஒரு கெஸ்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கள வந்து எப்படி சொல்லுவோம், ஏய் வாங்க வாங்க, தயவு செஞ்சு வாங்க, ஐயோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக welcome பண்ணுவோம். அதாவது ரொம்ப தாழ்மையாக நம்ம welcome பண்ணுவோம்ல. ஸோ அதுக்கு நம்ம English இல் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, come in please, come in please. So தயவு செஞ்சு அப்படின்றதுக்கு ப்ளீஸ்ன்ற வேர்டை நம்ம கம்பல்சரி யூஸ் பண்ணோம். ஸோ நம்மளை எப்பயாவது நம்ம தாழ்மையாக ஒருத்தவங்க கிட்ட நம்ம சொல்லணும்னு நினச்சோன்னா கம்பல்சரி நம்ம அந்த டைமில் ப்ளீஸ்ன்ற வேர்டு யூஸ் பண்ணோம். ஸோ அந்த ப்ளீஸ்ன்ற வேர்டு தான் நம்மளை ஹ ஹம்பிளாக காட்டும், அதாவது ரொம்ப தாழ்மையாக காட்டும். ரொம்ப பணிவாக ஒருத்தவங்க கிட்ட பேசணும்னு நினச்சோன்னாவே நம்ம ப்ளீஸ் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணோம். நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப முக்கியமானவங்க வந்திருக்காங்கன்னா கமெண்ட் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லணும். உள்ளே வர்றோம் வா வாங்க அப்படி சொல்கிறதுக்கு. இல்லைன்னா ப்ளீஸ் என்டர், ப்ளீஸ் என்டர்.
So ப்ளீஸ்ன்ற வேர்ட் யூஸ் பண்ணியிருக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ப்ளீஸ் அப்படின்னா ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப பெக் பண்ணி நம்ம கேட்குற மாதிரி தான் அந்த வேர்டை நம்ம கேட்போம். ஸோ அதனால கமிங் ப்ளீஸ் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேர்டாக இருக்கும். ஸோ யார் வீட்டுக்குள்ளே வந்தாலும் வாங்க வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ come in please, come in please அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை ப்ளீஸ் என்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், தயவு செய்து கொஞ்சம் குளிர்ந்த பானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கொடுப்போம்? ஃபர்ஸ்ட் ஏதாவது ஜூஸ், காஃபி ஏதாவது கொடுப்போம் பார்த்தீங்களா? அது மாதிரி ஜூஸ் கொடுக்குறோம்னா இதை எடுத்துக்கோங்க ப்ளீஸ், கொஞ்சம் எடுத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல. ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்றதை பார்க்கலாம். Please have a cold drink. என்ன கூல் ட்ரிங்க்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம், என்ன கோல்ட் ட்ரிங்க் அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஸோ கோல்ட் ட்ரிங்க்னும் சொல்லலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் கூல் ட்ரிங்க்னு ஃபெமிலியராக சொல்லிட்டு இருக்கீங்க, கோல்ட் ட்ரிங்க்ன்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வேர்டு. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பயுமே ஃபெமிலியரான வேர்டு, எப்பயுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வேர்டே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம ஒரு ஸ்பெஷலாகவே தெரிய மாட்டோம். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வேர்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Please have a cold drink. அதாவது தயவு செஞ்சு கொஞ்சம் குளிர்பானம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இப்போ நம்ம ஜூஸ் கொடுக்குறோம், கொஞ்சம் இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு தான் please have a cold drink அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், தாங்கள் இங்கே வரும் சிரமத்தை மேற்கொள்வீரா? இப்போ வந்துட்டு நம்ம இப்போ யாராவது இன்வைட் பண்றோம், நான் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வர்ற சிரமம் ரொம்ப சிரமமா இருக்கே பரவாயில்லையா வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அவங்கள கொஞ்சம் கேட்குறோம். எப்படி கேட்குறோம்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வரணும், எங்கள் வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான், அந்த ரூட்டெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லையா வருவீங்களா அப்படின்னு கேட்போம்ல. ஸோ அதுக்கு தான் மேற்கொள்வீரா அப்படின்னு கேட்டிருக்கதா, வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, will you please, will you please come over here, will you please come over here. இப்போ நம்ம எங்கேயாவது கொஞ்சம் தூரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வர சொல்கிறோம் ஒரு கெஸ்ட்டை, ஆனால் வந்து அது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் நம்ம ரூட்டெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வர்றதுக்கே கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் ப்ளீஸ் வருவீங்களா அப்படின்னு கேட்போம்ல. அதுக்காக தான் will you please come over here, will you please come over here. அந்த ஓவர்ன்றது நம்ம ரொம்ப அழுத்தி சொல்லக்கூடாது, come over here, come over here அப்படின்னு சொல்லிடணும். ஓகே, டக்குன்னு. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். Will you please come over here, will you please come over here அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அதாவது இதுக்கு என்ன மீனிங்னா, அப்படியே சிரமம் இல்லாமல் கொஞ்சம் வந்துடுறீங்களா, எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் வந்துடுறீங்களா, சிரமப்படாமல் கொஞ்சம் வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், உலாவ வாருங்கள். உலாவ வாருங்கள்ல என்ன உலாவ வாருங்கள்னா என்ன புரியல அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் நம்ம வீட்டில் ஒரு கெஸ்ட் இருக்காங்க, ஈவினிங் டைம் ஆச்சுன்னா நம்ம அவங்கள கூட்டிட்டு எங்கேயாவது போகணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா? ஸோ அப்போ வந்துட்டு வாங்க வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம்ல, அதை தான் உலாவ வாருங்கள்னு தமிழில் போட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, come for a walk please, come for a walk please. So இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது சும்மா ஒருத்தவங்களை கூப்பிடுறோம், வாங்க கொஞ்சம் ஒரு வாக் போயிட்டு வரலாமே, இப்போ நம்ம ஈவினிங் டைமில் வந்துட்டு பேசிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் நடக்கலாமா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. ஸோ அதை தான் வந்துட்டு come for a walk please அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லையா இன்னொன்று என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ட் ரொம்ப ரேரான வேர்ட். ஸோ இது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Let us go for a stroll. ஸ்ட்ரோல்னா இந்த உலாவ போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு தான் ஸ்ட்ரோல்னு யூஸ் பண்ணியிருக்கோம். So let us go for a stroll, அப்படியே சும்மா சுற்றிட்டு வரலாம் வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வேர்ட் கூட நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா come for a walk walk ப்ளீஸ்ன்றது கூட ரொம்ப தெரிஞ்ச வேர்டாக இருக்குது. ஸோ தெரியாத வேர்டை நம்ம சொல்லும் போது தான் நம்ம கொஞ்சம் ஹைலைட்டாகவே தெரியும். இப்போ என்னன்னா, நம்ம கிட்ட ஒருத்தவங்க English பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கே தெரியாத ஒரு வேர்டிங்ஸை நம்ம சொல்லும் போது மட்டும்தான் ஓகே உங்களுக்கு நிறைய தெரியுது அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நம்ம அவங்களுக்கு முன்னாடி அதிகமாக பேசும்போது மட்டும்தான் நம்ம கிட்ட அவங்க பேசும்போது நம்ம ஷை இல்லாமல் பேசுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால இது மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Let us go for a stroll. இது வந்து நம்ம வீட்டில் யார் வேணாலும் கெஸ்ட் வரலாம். ஸோ ஈவினிங் டைம் நம்ம கம்பல்சரியாக அவங்களோட எங்கேயாவது போகணும்னு தான் நினைப்போம். ஸோ அது மாதிரி போகும்போது let us go for a stroll, let us go for a stroll அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வேர்டு ரொம்ப ஃபெமிலியரான வேர்டு இல்லாதனால, அதாவது அடிக்கடி யூஸ் பண்ணாத வேர்டுன்றதுனால அவங்களுக்கும் கேட்கும்போது அது கொஞ்சம் புது வேர்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களே ரொம்ப English தெரிஞ்சவங்க, ஓகே பரவாயில்ல ரொம்ப நல்ல English நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ இது மாதிரி புது வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒன், எங்களுடன் சினிமா பார்க்க விரும்புவீர்களா? ஸோ வாங்க ஈவினிங் அதே வந்துட்டு நம்ம வேற எங்கேயாவது போகிறதில்ல சினிமா போகலாம் வரீங்களா அப்படின்னு கேட்போம்ல. ஸோ அதுக்கு English ல எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, Would you like to would you like to come with us? Would you like to come with us to the cinema? Would you like to come with us to the cinema? So எங்க கூட சினிமா பார்க்க வரீங்களா? Would you like to come with us to the cinema அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லையா, ஸோ இல்லைன்னா வேற ஏதாவது எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு வேர்டு என்னன்னு கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, you like to see a film, you like to see a film? So இது கொஞ்சம் ஈஸியான வேர்டாக இருக்கும். இது ரொம்ப பெருசாக இருக்கே, would you like to come with us to the cinema அப்படின்றது கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா you like to see the sim see a cinema film அப்படின்னு கூட கேட்கலாம். You like to see a film அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா ஃபிலிம் வித் அஸ் அப்படின்னு சொல்லலாம். வித் அஸ்னா எங்கள் கூட அப்படின்றதுக்காக, எங்களுடன். அப்படி இல்லையா you like to see a movie with us. So இது மாதிரி த்ரீ வேஸில் நம்ம கேட்கலாம். இது உங்களுக்கு எந்த வேர்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Would you like to come with us to the cinema? So இது கூட ஈஸி தான். அப்படி இல்லையா you like to see a film with us அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லையா you like to see a movie with us அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ இந்த மூவி ஃபிலிம் இதுக்கு பதிலாக சினிமாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த த்ரீ வேர்ட்ஸில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கம்பல்சரி ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நம்ம கேட்போம், வாங்க நம்ம கூட சினிமா போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஸோ அது மாதிரி டைமில் வந்துட்டு இந்த வேர்டை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் என்ன, நீங்கள் நாள் முழுவதும் எங்களுடன் கழிப்பீர்களா அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் கூட இருப்பீங்களா, ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம். எப்படி சொல்லணும்னா இப்போ ஒரு ரிலேட்டிவே வந்திருக்காங்க, இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் கூட இருப்பீங்களா இல்லை கிளம்பிடுவீங்களா அப்படின்னு கூட நம்ம மோஸ்ட்லி கேட்போம். அது மாதிரி கேட்குற டைம்ல இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் கூட இருப்பீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு எப்படி English ல கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா would you would you spend the whole day would you spend the whole day with us? Would you spend the whole day with us? So would you spend the whole day with us அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். இப்போ இந்த ஹோல் டேவும் என் கூட ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா, இன்னைக்கு என் கூட கழிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், அப்படி செய்வதில் எனக்கு மகிழ்ச்சி. இப்போ ஏதாவது நம்ம கிட்ட சொல்றாங்க, ஸோ இப்படி செய்யலாமா அப்படின்னு நம்ம கிட்ட சஜஷன் கேட்குறாங்க. இப்போ ரிலேட்டிவ்ஸ் ஃபுல்லாக கூடி இருக்காங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸில் கூடி இருக்காங்க, இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சஜஷன் கேட்பாங்க பார்த்தீங்களா. ஓகே, அப்படி பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது English ல எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா I will be glad to do so. So இந்த வேர்டு என்னன்னா I will. நான் நிறைய வேர்ட்ஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஐ வில்ல தான் ஷார்ட் ஃபார்மாக நம்ம இப்படி எழுதுறோம். அதாவது ஐ போட்டு வில் எழுதுவோம் பார்த்தீங்களா. I will அப்படின்றத தான் அப்பாஸ்ட்ரஃபி போட்டு டபிள்யூ ஐ இல்லாமல் டபிள்யூ எல் போட்டுனா I will short ஃபார்மாக எழுதுறது. ஓகேங்களா? இதை சொல்லும்போது I will தான் சொல்லணும். ஷார்ட்டாக சொல்றதுக்கு எந்த வேர்டும் இல்லை. சொல் சொல்லும்போது ஐ வில்னு சொல்லணும். எழுதும்போது இது மாதிரி ஷார்ட்டாக எழுதிக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம் தான். ஓகேங்களா?
I will. So இதனால மீனிங் ஏதாவது சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ I வில்ன்றதை நம்ம ஷார்ட்டாக இப்படி எழுதலாம். ஸோ இது வந்து இங்கிலீஷ்லேயே நம்மளுக்கு கொடுத்துருக்க வேர்ட் தான். ஓகேங்களா? I will be glad to do so. அப்படி செய்வதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சாரி, அப்படி பண்ணலாம். ஓகே, நம்மகிட்ட ஒரு சஜஷன் கேட்குறாங்க, இப்படி பண்ணலாமாப்பா, இந்த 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 விஷயத்தை இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்குறாங்கன்னா, ஆ அப்படி பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் I will be glad to do so, I will be glad to do so அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், வாங்க பஸ்ஸில் போகலாம். இது யூஸ்வலாக கேட்கலாம் எல்லாருக்கிட்டையும், வாங்க காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், இப்போ எங்கேயாவது கிளம்புறோன்னா வாங்க பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. ஸோ அதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, let us go by bus. Let us go by bus. ரொம்ப ஈஸியான வேர்டு தான். Let us go by bus அப்படின்னு கேட்கலாம். ஜஸ்ட் ஆ பஸ்ஸில் போகலாமா அப்படின்றது let us go by bus, ஓகேங்களா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் என்னுடன் நடனம் ஆடுவீர்களா? ஸோ யார்கிட்டயாவது வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, ஃபங்க்ஷனுக்கு போயிருக்க நேரத்துக்கு இப்போல்லாம் நிறைய பேர் டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ அது மாதிரி டான்ஸ் ஆடும்போது யார்கிட்டயாவது நம்ம என்ன வாங்க நான் என் கூட டான்ஸ் ஆடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எப்படி கேட்கலாம், இங்கிலீஷ்லேயே கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, would you would you join me in the dance? Would you join me in the dance? இல்லைன்னா may I have a dance with you? May I have a dance with you? Would you la would you join me in a dance? இல்லைன்னா may I have a dance with you அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ இந்த ரெண்டு வேர்டில் ரெண்டு சென்டென்ஸில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் போதும். இந்த ரெண்டு சென்டென்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எது ஈஸியாக தோணுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க, இல்லை நான் டான்ஸ் எல்லாம் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க. அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, no I do not dance. No I do not dance. நான் டான்ஸ் ஆட மாட்டேன். ஓகேங்களா? நான் டான்ஸ் ஆட மாட்டேன்றதான் no I do not dance அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டென் சென்டென்ஸ் சூப்பரான சென்டென்ஸ், ரொம்ப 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 ஈஸியான சென்டென்ஸ், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சென்டென்ஸ். நம்ம கம்பல்சரி இந்த சென்டென்ஸை நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் நம்ம லைஃப்பில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மெமரைஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் ஒரு நோட் போட்டு ரைட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எப்போ எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லையா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிளேலிஸ்ட்டில் ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்ற பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாகவே இருக்கும் எப்பயுமே. உங்களுக்கு எப்போ தோணுச்சுனாலும் சேனலை ஓப்பன் பண்ணி நீங்கள் உடனே அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த தேர்ட்டி டூ கிளாஸஸும் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட கிளாஸஸும் உங்களுக்கு அப்படி இருக்குது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கலாம். சேனலை பார்த்துட்டு ஒன்று ரெண்டு வேர்ட்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட போதும். உங்களுக்கு அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டே பை டே லைஃப்பில் English இல்லாமல் எங்கேயுமே அவங்க பேசுறதில்ல, போகிறதுல. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கிலீஷ்ன்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்கில்லாக இருக்குது. English நாலேஜ் இல்லைனாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இன்னும் நம்ம ரிலேட்டிவ்ஸ் மத்தியிலலாம் நம்ம வந்து English தெரியாமல் இருந்தோம்னா நம்மள ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் இங்கிலீஷே ஃப்ளூவெண்ட்டாக பேச தெரியாது, இப்படியெல்லாம் கூட இருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற டைமில் ஒரு சில வேர்ட்ஸை நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக தெரிய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy English grammar channel. So grammar சேனலில் நான் இப்போ ஸ்பெஷலாக என்னென்ன வீடியோஸ் போடுறேன் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு டெய்லி ஒரு கஷ்டமான ஒரு ஃபைவ் சென்டென்ஸ், அதாவது ஃபைவ் வேர்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு புது புது வேர்ட்ஸை நம்ம இப்போதான ரெகுலராக கற்றுக்கிற வேர்ட்ஸை விட புது புது வேர்ட்ஸ் கற்றுக்கிட்டோன்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஃபைவ் வேர்ட்ஸ் மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்கள் அந்த சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிராமர் வேணும்னு நினைக்காதவங்க கூட, கிராமர் ரொம்ப போரிங்காக இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட வேர்டிங்ஸ் கற்றுக்கணும்னு நினைக்க நிறைய நினைப்பீங்க. புது புது வேர்ட்ஸ் வந்துட்டு நம்ம இங்கிலீஷில் கற்றுக்கணும்னு. பட் நம்ம அதுக்காக டைம் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டோம். ஸோ இந்த க வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் வேர்ட்ஸ் மட்டும்தான், அதுவும் ஒரு நாள் விட்டு விட்டு தான் போடுவேன். ஸோ அந்த ஃபைவ் வேர்ட்ஸ் நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த சேனலையும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதில் essay writing, letter writing, Tamil speech, English speech எல்லாமே போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போதெல்லாம் அது ரிலேட்டடான ஸ்பீச்சு, எஸ்ஏஸ்லாம் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.